அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வாழ்க்கை வாழ்வதற்கே, கவலைகள் யாவும் வீழ்வதற்கே. நம் மனதில் தினந்தோறும் புதிது புதிதாக கவலைகள் தோன்றுவதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறர் வாழ்க்கையை நம் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பதுதான். நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு எல்லா வசதிகளும் உள்ளன, நமக்கு அப்படி ஒரு வசதி கிடைக்கவில்லையே என கவலைப்படுவாங்க. இப்படி கவலைப்படுபவர்கள் ஏராளம். இப்படி கவலைப்படுவதை விட்டுவிட்டு அவர்களுக்கு இருக்கும் வசதிகளை நினைத்து மகிழ்ச்சியடைய பாருங்கள். அவருக்கு எப்படி அவ்வளவு வசதிகள் கிடைத்தன என்பதை சற்று யோசித்துப் பாருங்கள். நீங்களும் அத்தகைய வசதியை அடைய முயற்சி செய்யுங்கள். பறவைகளை பாருங்கள், சுதந்திரமாய் மகிழ்ச்சியாய் வானில் பறந்து திரிகின்றன. பறவைகளுக்கும் நம்மை போலவே உணர்வுகள் உண்டு. ஒரு பறவை தன்னை சுற்றியுள்ள எல்லா பறவைகளையும் தன்னை போல் அவை ஒரு பறவை என்று எண்ணுகிறது, மகிழ்ச்சியாக தெரிகிறது. கவலைப்பட்டு என்ன ஆகப் போகிறது என்று சற்று யோசித்துப் பாருங்கள். இதனால் உங்களுக்கு பரிசாக கிடைப்பது மன உளைச்சலும், அதற்கு போனஸாக கிடைப்பது இரத்த கொதிப்பும் இதய நோயும் மட்டுமே. கவலைக்கான முக்கிய காரணிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவைக்கு அதிகமாக ஆசைப்படுவது, பிறர் வளர்ச்சி கண்டு பொறாமைப்படுவது, இருப்பதை கொண்டு திருப்தி அடையாத மனசு, தேவையின்றி கடன் வாங்கி ஆடம்பரமாக செலவு செய்வது, தேவை இல்லாவிட்டாலும் கூட பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் கார் முதலான ஆடம்பர வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளுதல், ஒருவரின் குறைகளை மற்றொருவரிடம் விவாதித்தல், பிறரை மட்டம் தட்டி பேசுதல், சம்பாதிக்கும் பணத்தில் கணிசமான தொகையை எதிர்காலத்திற்காக சேமிக்காமல் இருத்தல், அடிக்கடி ஹோட்டல் மற்றும் மால்களுக்கு சென்று வீண் செலவு செய்தல், உங்களை பற்றி நீங்களே பிறரிடம் தற்பெருமையாக பேசுதல். கவலைகளை வரவேற்பதும் வீழ்த்துவதும் உங்கள் கைகளில்தான் உள்ளன. இனி கவலைகளை வீழ்த்தும் வழிகளை பார்ப்போம். பிறர் வளர்ச்சியைக் கண்டு மகிழ்ச்சி அடையுங்கள். முடியாவிட்டால் பரவாயில்லை, பொறாமைப்படாதீங்க. கவலைக்கு முக்கிய காரணம் தகுதிக்கு மீறி ஆசைப்படுவதுதான். உங்கள் ஆசை நியாயமான ஆசையாக இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் பிறருடைய சொந்த விஷயங்கள்ல தலையிடாதீங்க. தினந்தோறும் எளியவர்களுக்கு உங்களால முடிந்த சிறு சிறு உதவிகளை செய்யுங்க. பொய் பேசுபவர்கள் மற்றும் ஏமாற்றக்காரர்களை நெருங்க விடாதீங்க. நேர்மையாக எளிமையாக வாழும் மனிதர்களோடு வழியே சென்று நட்பு பாராட்டுங்க. பிறர் பொருளுக்கு ஆசைப்படவே படாதீங்க. கிடைப்பதை நினைத்து திருப்தி கொள்ளுங்க. நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்று நினைத்து எதற்கும் கவலைப்படாமல் தொடர்ந்து உங்கள் பணிகளை செய்து வாங்க. எப்போதும் எந்த சந்தர்ப்பத்திலும் நேர்மறையாகவே சிந்தியுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்குத்தானே, வீழ்வதற்கல்லவே.
நீங்களாக உங்கள் மன உறுதியை தொலைத்தால் ஒழிய உங்களை யாரும் வீழ்த்தவே முடியாது. ஆனால் நீங்கள் மனது வைத்தால் உங்கள் மனதில் தோன்றும் கவலைகளை வீழ்த்த முடியும். ஸோ வாழ்க்கை வாழ்வதற்கே, கவலைகள் யாவும் வீழ்வதற்கே என்பதை புரிந்து கொண்டு வாழ பழகுங்கள். நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக வாழலாம். வாழ்க வளமுடன், நலமுடன் அனைவரும். நன்றி.